ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு பால் கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். இந்த பால் கொழுக்கட்டையை வந்து நம்ம ரொம்ப சுலபமான முறையில் அதே சமயம் நல்ல டேஸ்ட்டாக எப்படி செய்யலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். பிள்ளையார் சதுர்த்தி வருது இல்லைங்களா? பிள்ளையாருக்கு பிடித்தமான கொழுக்கட்டை தாங்க இந்த பால் கொழுக்கட்டை. இந்த வாரம் ஃபுல்லும் நம்ம பிள்ளையாருக்கு பிடிச்ச நெய்வேத்தியங்கள் தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி ஃபஸ்ட்டாக இந்த பால் கொழுக்கட்டையை நம்ம செய்யலாங்க. இந்த பால் கொழுக்கட்டைக்கு என்னென்ன வேணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போது வெல்லம் இருக்கு இல்லைங்களா, வெல்லத்தை நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன். இது வந்து ஒன்றே கால் கப் நான் எடுத்திருக்கேங்க. ஒரு கப் பச்சரிசிக்கு பச்சரிசி மாவுக்கு அந்த ஒன்றே கால் கப்பு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தேங்காய் துருவல் எடுத்திருக்கேங்க. இந்த கப்பால் தான் நான் ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் வீட் கடையில் வாங்கினது, வீட்டில் அரைச்சது எது வேணாலும் எடுத்துக்கலாம். அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு ஒரு கப் வெந்நீர் எடுத்துக்கலாம், சுடு தண்ணி. இந்த சுடு தண்ணியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவில் சேர்த்து பிசைஞ்சிக்கணும். ரொம்ப சூடாக இருக்கும். அதனால நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கரண்டியால் இல்லைன்னா ஸ்பூனால் நம்ம இதை கலந்து கொடுத்துக்கலாம். ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு ஒரு கப் வெந்நீர் வந்து கரெக்டாக இருக்கும். சுடு தண்ணி வந்து கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா நம்ம ஸ்பூனாலே கலந்து வச்சுருக்கோம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதும் நம்ம வந்து இதை கையால் நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். நம்ம அந்த வெந்நீர்லேயே நல்லா சூடாக இருக்கணும் வெந்நீர். அந்த வெந்நீரை வச்சு நம்ம இந்த மாதிரி செஞ்சிட்டோம்னா நல்லா சாஃப்டாக நமக்கு மாவு கிடைக்குங்க. இந்த கொழுக்கட்டை வந்து நமக்கு ரொம்ப நல்லா சாஃப்டாக வருங்க. நல்லா சாப்பிடும்போது அப்படியே வாயில் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி இந்த மெத்தடில் நீங்கள் அந்த மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்து ஒரு ரெண்டு டே ரெண்டு ஸ்பூன் மாவு இருக்கு இல்லைங்களா, அந்த பச்சரிசி மாவில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம தனியாக கலந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சிருந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் உருண்டி எடு உருட்டி எடுத்துக்கலாம். நான் உருண்டை ஷேப், அப்புறம் பாருங்கள் நாலு ஷேப்பில் நான் வந்து உருட்டி வச்சுருக்கேன். இது ஒரு ஷேப்புங்க. உங்களுக்கு எந்த ஷேப் விருப்பமோ அந்த ஷேப்பில் நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாம். மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாங்க. அடுத்து நம்ம இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். நல்லா கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணி ரோல் பண்ணிங்கன்னா இந்த இந்த ஷேப் கிடச்சிரும் நமக்கு. எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டி இதை தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாங்க.
அடுத்து நம்ம இப்போ பாகு காய்ச்ச போகிறோம். ஒரு கடாயில் நம்ம எடுத்து வச்சிருந்த வெல்லம் இருக்கு இல்லைங்களா, ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு ஒன்றே கால் கப்பு நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். சுகர் வந்து உங்கள் உங்களுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. ஒன்றே கால் கப்பு வெல்லத்துக்கு நான் வந்து ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பாகுப்பதம் வரணும்னு தேவையில்லைங்க. இந்த வெல்லம் முழுசாக கரைஞ்சால் போதும். இந்த மாதிரி பக்குவத்தில் கரைஞ்சதும் நம்ம இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா வடிகட்டியாச்சு. அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு அடுப்பில் ஒரு கப்பு பச்சரிசி மாவுக்கு வந்து நம்ம வந்து மூணு கப் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா தண்ணி கொதித்ததும் இப்போ நம்ம உருட்டி வச்சதெல்லாம் அதில் போட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் எடுத்து அதில் போட்டுட்டு நம்ம டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. இப்போ கலந்து விடலாம் கூடாது, அப்படியே விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா கொதித்து அதுவே மேலே வருங்க மாவு. நம்ம போய் கிண் கிட இதை க இந்த தண்ணி கரண்டி விட்டு நம்ம எதுவும் பண்ணோன்னா மாவு வந்து உடஞ்சிரும். அவ்வளோதான், நம்ம எந்த டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அழகாக மேலே வருது பாருங்க, இது நல்லா வெந்துடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்துடும். நல்லா சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா. இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருந்த பாகில் இந்த வேக வச்சுருந்த இந்த கொழுக்கட்டையெல்லாம் போட்டுட்டு நல்லா கொதிக்க விடலாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடலாம். அதுக்கப்புறம் நம்ம கறந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா மாவு, அந்த மாவு வந்து தன் மாவு தண்ணி இதில் சேர்த்துக்கலாங்க. ஃபைவ் மினிட்ஸ் கழித்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அடுத்து கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம்னா தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த கொஞ்சமாக ச உப்பு சேர்த்துக்கணுங்க. லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க, சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும் நமக்கு. அடுத்து ஏலக்காய் ஒரு மூணு ஏலக்காவை நான் நல்லா இடித்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸுங்க, அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தேங்காய் து தேங்காய் துருவி வச்சுருக்கேங்க, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் அவ்வளோதான். நம்ம இப்போ தான் ஆஃப் பண்ணிடலாங்க. நமக்கு பால் கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான், நமக்கு பால் கொழுக்கட்டை ரொம்ப சுலபமான முறையில் செஞ்சிடலாங்க. ஈஸியாக செஞ்சிடலாம். ரெடி ஆயிடுச்சு. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி நீங்களும் பால் கொழுக்கட்டை செஞ்சு விநாயகருக்கு படைச்சிடலாங்க. பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது செம்ம டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்குங்க இது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட மறந்துடாதீங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க.